ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த பங்குனி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு. நமக்கு பணம் பல வழிகளில் பறந்து வருவதற்கு, வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கு பஞ்சமே இல்லாமல் இருப்பதற்கு நாளை வெள்ளிக்கிழமையில இந்த மூன்று வழிபாட்டை தவறாமல் நீங்க செய்யணும். அந்த மூன்று வழிபாடு என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். அதுலேயும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதி விசேஷமானது. அதுலேயும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு நாள்னா அது இந்த வெள்ளிக்கிழமை தான். வீட்டுல தனவரவை ஏற்படுத்தி கொள்ள தாயாரை வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். இந்த சுக்கிரவார வெள்ளிக்கிழமையில சுக்கிர யோகத்தை பெற்றால்தான் நம்ம கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ முடியும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால நம்ம செய்கின்ற எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அது வெள்ளிக்கிழமையில செய்யும் பொழுது நமக்கு செல்வ நிலைய பல மடங்கு உயர்த்தி தரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளை இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்திருக்கின்றது. இந்த கிழமையில நம்ம வணங்கக்கூடிய செய்யக்கூடிய மூன்று வழிபாட்டு முறையை ஆன்மீக ரீதியா பார்க்க போறோம். முக்கியமா பணவரவை அதிகரிக்க வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய வழிபாடை பார்க்கலாம். முதலில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதுதான். முக்கியமா பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். காலையில நீங்க ஆரம்பித்து இரவு நேரத்திற்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். பூஜைகளை செய்யலாம், குங்கும அர்ச்சனை செய்யலாம், மலர் அர்ச்சனை செய்யலாம். பெண் தெய்வங்களுக்கு கோவில்லையும் இதை நீங்க பண்ணுங்க. முடிந்தால் பூஜை அறையிலையும் நீங்க செய்யலாம். இப்படி நீங்க அர்ச்சனை செய்யும் பொழுது பெண் தெய்வங்களின் நாமத்தை சொல்லி, உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி தாயாருக்கு பிடித்த வாசனையான மலர்கள், நெய்வேத்தியம், இதை எல்லாமே படைத்து வழிபாடு பண்ணணும். முக்கியமா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா மாலை நேரத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயும் அம்பிகைக்கு முக்கியமா பச்சை நிறத்துல கண்ணாடி வளையல வாங்கி கொடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நிறம்னா அது பச்சை நிறம் தான். அதுவும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை இப்படி வளையல் வைத்து நீங்க வணங்கும் பொழுது அது நம்முடைய செல்வ வளத்தை அதிகரிக்கும். அதனுடன் சேர்த்து மாலை நேரத்துல நீங்க கோவிலுக்கு போகும் பொழுது விநாயகருக்கு, அதாவது ஏழு மணிக்கு மேல் கூட நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். எந்த கோவில்ல வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றுங்க. விநாயகருக்கு ஒன்பது அகல் தீபம் நெய் ஊற்றி ஏற்றணும். இந்த தீபமானது நமக்கு செல்வ வளத்தை தருவது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எந்த விதமான சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. மூன்று வழிபாடுகள் மூலமாக நம்முடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு இந்த வழிபாடு கொண்டு வரும். அடுத்தது குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் நாளைக்கு. அதனால உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் நிறுத்தி குலதெய்வத்திற்காக குலதெய்வ உண்டியல்ல ஒரு ரூபாய் நாணயமாவது நாளை எடுத்து வைங்க இந்த வெள்ளிக்கிழமையில. இதை நீங்க இந்த தினத்துல செய்யும் பொழுது இது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி நாளைக்கு யாருக்காவது ஒருவருக்கு தண்ணீர் தானம் கொடுங்க. அந்த தண்ணீர் தானமும் நமக்கு செல்வ நிலையை உயர்த்தும். அதே மாதிரி உணவு தானம், அதாவது அன்னதானம் தவறாமல் செய்யலாம். மாலை நேரத்துல மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்துல வறுமை இருக்காது. அதே மாதிரி தாயாருக்கு பிடித்த வாசனையான மலர்கள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது எல்லாமே பூஜை அறையில இருக்கணும். இது இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில எப்பொழுதுமே பண கஷ்டம், கடன் தொல்லை இருக்காது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சமையல் அறையில மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல் உப்பை வந்து நிரப்பி வைங்க. முடிந்தால் நாளைக்கு அதை வாங்கிட்டு வாங்க. பங்குனியின் முதல் வெள்ளிக்கிழமையில நாளைக்கு இந்த பொருளை வாங்கிட்டு வந்து உங்களுடைய உப்பு ஜாடியில நீங்க நிரப்பி வைங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது கல்லுப்பு வாங்கலாம், தூள் உப்பு வாங்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நாளைக்கு இதை வாங்கிட்டு வந்து நீங்க ஜாடியில நிறைத்து வைங்க. சமையலுக்கு தினம்தோறும் எடுத்து பயன்படுத்தி வைங்க. அதே மாதிரி சர்க்கரையையும் நாளைக்கு உணவுல பயன்படுத்தி நெய்வேத்தியமாக பயன்படுத்தி நீங்க சுவாமிக்கு வைக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானின் வசியத்தை ஏற்படுத்தி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இதன் மூலமாக உங்களுக்கு சுக்கிர யோக வாழ்க்கை அமையும். செல்வ நிலையில நல்ல மாற்றம் ஏற்படும். என்னதான் பரிகாரம் செய்தாலும் பலன் அளிக்கல அப்படின்னு சொல்றவங்க சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்ல நம்ம செய்து கொண்டே வரும் பொழுது அதற்குண்டான பலன்கள் அதிகமாகி நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரு நல்ல மாற்றத்தை இது பெற்றுத்தரும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைக்கு தவறாமல் இந்த வழிபாட்டை பண்ணுங்க. பெண்கள் முக்கியமாக நாளைக்கு வெள்ளிக்கிழமையில ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இரண்டு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு சிவப்பு நிற மலர்களை அம்மனுக்கு சாற்றி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையில ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு இந்த வழிபாடு செய்தால் நமக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வராது. பிரிந்த தம்பதியர்கள் கூட ஒன்று சேருவார்கள். குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும், அமைதி நிலவும். இதையும் நாளைக்கு முயற்சி செய்து பாருங்க. இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த வழிபாடுகள் எல்லாமே நீங்க செய்துட்டே வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். முடிந்தால் நாளைக்கு தானம் பண்ணுங்க. இதை தவறாமல் பண்ணுங்க. காக்கை குருவிகளுக்கு உணவு வைங்க. இதுவும் உங்களுடைய கர்ம வினைகளின் தாக்கத்தை கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.